ரெண்டு டிஷர்ட்டை வெளியேத்துங்க சார்.
அவ்வளவுதான் போயிடுச்சு.
82 35 இருப்பா.
82 35 ரெண்டு பேரையும் வெளியேத்துங்க.
82 35 வெளியேற்றிங்க.
அடுத்த வருஷம், அடுத்த வருஷம்.
அருமையான படி தம்பி, விட்டுறா தம்பி.
ஏய் கேட்டு பாரு, டேய் இங்க பாரு, டேய் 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 நீ மஞ்சட்டை பாக்காதடா, டேய் டேய் இங்க பாரு, கேட்டு தோடா.
மாட்டை கிளப்பிடு தம்பி. வா தம்பி, 81 வா.
82 35 வெளியேற்றி விடுங்க சார்.
82 30 அருள் மாடுப்பா. எங்க சூப்பரா சூப்பரா சூப்பரா. ஒரு கிலோ ஒரு கிலோ. எங்க வாப்பா கண்டனிப்பட்டி வந்துருக்கா. சூப்பரா சூப்பரா சூப்பரா.
அடுத்து கொண்டு வாங்க, கொண்டு வாங்க.
எங்க வாப்பா மாடா மாடு பிடிக்கிறா. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
வா, போயிட்டா இருப்பா, போயிட்டா இருப்பா. அடுத்து வாங்க, அடுத்து கொண்டு வாங்க,
ஒரு ஆள் பிடி தம்பி, விட்டுரு தம்பி. ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டுரு. மாடு வெற்றி பெற்றது. பிடிச்சு பாரு. அருமையான மாடு. எங்க பாப்பா மாடு பிடி.
கொண்டு வா, கொண்டு வா தம்பி, தம்பி கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா.
மாடு வெற்றி பெற்றது.
வாங்கம்மா, வாங்கம்மா.
பிரைஸ் வாங்கிக்க. ஏய் விளைவிக்க.
அடுத்து கொண்டு வாங்க, அடுத்து கொண்டு வாங்க.
ஏய் மாட்டை விட்டு தம்பி, மாட்டை விட்டு தம்பி.
கேட்டு
சூப்பர், அருமையான படி தம்பி. அருமையான மாடு, அருமையான வீரர். வெற்றா தம்பி. சூப்பரா சூப்பரா சூப்பரா. மாடு வெற்றி பெற்றது. மாடுக்கு பிரைஸ் வாங்கிக்க. அம்மன் கோயில் மாடுப்பா. வீர தமிழிசை அவிக்கிறாங்க. முடிஞ்சா பிடிச்சு பாரு,
ரோப் எடுத்து, ரோப் எடுத்து வெளியில விடுப்பா. எடுத்தாச்சு, எடுத்தாச்சு, விடுங்க, விடுங்க.
முடிஞ்சா பிடிச்சு பாரு. வா.
கேட்ட கேட்ட
படைத்தலைவி அம்மன் கோயில் மாடுப்பா. பிடிச்சு பாரு. மயில்ராயங்கோட்டை நாடு கலந்துப்பட்டி பாஸ்கர் மாடு. படைத்தலைவன் கோயில் மாடுப்பா.
அடுத்து வாங்க, அடுத்து விடுங்க, அடுத்து விடுங்க, அடுத்து விடுங்க, அடுத்து விடுங்க.
பிடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு ஒருத்தன்.
அவ்வளவுதான். பண்ண 10 காலம் பண்ண 10 மாடு தான்ப்பா, 10.
அடுத்த மாடு, அடுத்த மாடு ஒருத்தன்.
அடுத்து என்ன 10 காலம் தான். இந்த மழை மழை முடிச்சுடுங்க.
மயில்ராயங்கோட்டை நாடு ஆவத்தரணப்பட்டி மங்களிக்காரி கோயில் மாடுப்பா. MSV brothers மாடு. பிடிச்சு பாரு. மயில்ராயங்கோட்டை நாடு ஆவத்தரணப்பட்டி மங்களிக்காரி கோயில்காரு MSV brothers மாடு. பிடிச்சு பாரு.
கேட்டதுல கேட்டதுல ஆனா ஐயா வாங்க, துண்டை வாங்கிக்கிறங்க, வாங்க வாங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 87. கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் மாடுப்பா. பிடிச்சு பாரு. அமைச்சர் பெரியகருப்பன் மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்து அடுத்து வாப்பா மாடு.
47. பிரைஸ் வாங்கி வந்து.
ஏப்பா அதுக்குள்ள உள்ளம்மா மாட்ட
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு வாங்கினேன்.
பாத்து
வீர தமிழச்சல் வளர்க்கப்பட்டு வீர தமிழச்சல் அழுத்தப்படுற காலை.
பாத்து.
தம்பி ரெண்டு பேத்துக்கு வாழ்த்துக்கள் மட்டும் விட்டுருங்க. மாட்டுக்காரர் பைசா கொடுத்துருங்க.
அடுத்து கொண்டு வாங்க.
மாட்டுக்காரர் பைசா வாங்கிக்கோங்க. அக்கா வாங்கிக்கோங்க. அங்கிட்ட வந்து வாங்கிக்கோங்க. குத்துற கொடுத்துருங்க.
அடுத்து கேட்டுக்குள்ள தள்ளு, கேட்டுக்குள்ள தள்ளு வந்துருச்சா?
மதுரை மாவட்டம் மணப்பட்டி வெள்ளையன் வெள்ளைக்காலைப்பா.
அடுத்த மாடு கொண்டு, அடுத்த மாடு கொண்டு வா,
மதுரை மாவட்டம் மணப்பட்டி வெள்ளையன் வெள்ளைக்காலை.
கொண்டு வா, கொண்டு வா, மாட்டை கொண்டு வா, மாட்டை கொண்டு வா. மலை மலை விடுங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பார். அருமையான படி தம்பி. விட்டுறா தம்பி. சூப்பர் படி. விட்டுறாத, விட்டுறா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. பாப்பா நம்பர் 40 நோட் பண்ணிக்க. முத்திராசாமி துணை அங்காளேஸ்வரி குளமங்கலம் கோயில் மாடுப்பா. மதுரை மாவட்டம். புடிச்சு பாரு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பிடிச்சு பாரு, ஒரே ஆள் பிடி, அருமையான படி, விட்டுறாத தம்பி. சூப்பர் தம்பி. 1 2 3 4 5 6 7. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வாங்க தம்பி. மதுரை மாவட்டம் ஐயர் பங்களா வழக்கறிஞர் முனியாண்டி அவர்கள் குட்டி கார்த்தி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
வெளியில போடு.
ஒரே ஆள் பிடி தம்பி. மாடு வெற்றி பெற்றது. ஏய் மாடு அவுக்கணுமே, நொண்டிச்சாமி மாடுப்பா.
அப்படியே மாடு அடுத்து மாடு வா, அடுத்த மாடு வரட்டும் வாங்க.
ஏய் தம்பி மாடு கவரோட போய் கவர் வாங்கல வந்துரு தம்பி.
அடுத்த மாடு வாங்க. வேட்டாச்சு அவ்வளவுதான். அடுத்த மாடு கொண்டு வா, அடுத்த மாடு கொண்டு வா, அடுத்த மாடு உள்ள கொண்டு வா.
ஒரு அண்டா, அடுத்த மாடு வரட்டும். அண்டா அண்டா கொடுத்த மாடுகள் அண்டா வாங்கிக்க.
டேய் அவர் வெளியா அடுத்த
ஏய் ரெண்டு பேரும் பிடிச்சிருக்கே, விட்டுருங்க.
தள்ளினப்பா. அடுத்த மாடு
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வாங்க சாமி மாடுப்பா, பிடிச்சிக்காரு.
கொண்டு வா, அடுத்த மாடு கொண்டு வா, வாங்க.
ஒரே ஆள் பிடி தம்பி.
லேட் ஆயிடுச்சு.
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி டி ஷர்ட் 65 வெளியில போப்பா.
கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, இழுத்துடா.
மதுரை மாவட்டம்
அடுத்த மாடு வர்றதா? அடுத்த மாடு வர்றதா? அடுத்த மாடு கொண்டு வா, அடுத்த மாடு விடு, அடுத்த மாடு,
திருப்பேரப்பட்டி வெற்றி தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 23.
அடுத்த மாடு கொண்டு வா. அடுத்த மாடு.
மதுரை அழகர் கோவில் அழகாபுரி திருமலை நினைவாக வரிசைட்டு மாடுப்பா.
சீட்டை வாங்கி கொடுங்க, சீட்டை வாங்கி கொடுங்க, அடுத்து சீட்டை வாங்கி கொடுங்க, சீட்டை வாங்கி கொடுங்க.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு
அடுத்து கொண்டு வா, அடுத்து கொண்டு வா, அடுத்த மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஏய் பாத்து இருங்க, இருங்க, ஒரே நிமிஷம் இருப்பா, ஒரே நிமிஷம் இருப்பா. கேட்டே வேலையா? போயிட்டு அடுத்து கேட்ட இருப்பா, கேட்ட.
டிஷர்ட் 82 சார், டிஷர்ட் 82 தூக்குங்க.
ஏய் தம்பி, சின்ன பையன், டேய் டேய் வெளியில தம்பி, மேல தம்பி,
சிவகங்கை மாவட்டம் கண்டாங்கிவட்டி கமலேஷ் கோனார். மாட்டின் பெயர் வீரா. புடிச்சுப்பாரு.
கொண்டு
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு அண்டா போட்டு விடுவேன்.
அடுத்து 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 கொண்டு வா, அடுத்து
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் லிமிசேரவே தள்ளி போயிரு.
அடுத்து கொண்டு வா, அடுத்து அடுத்த மாடு விடு, அடுத்த மாடு விடு.
போட்ட
முழு தம்பி, தம்பி என்னாச்சு?
சின்ன கருப்புசாமி, செட்டி கருப்புசாமி வக்கீல் பிரதீப் மாடுப்பா.
வாங்க.
ஒரு ஆள் பிடிச்சிக்க தம்பி, ஒரு ஆள் பிடிச்சிக்க தம்பி, ஒரு ஆள் விட்டு, ஒரு ஆள் பிடிச்சிக்க, ஒரு ஆள் விட்டு. அருமையான புடி, விட்டுறாத. 1 2 3 4 5 6 7 8 9 10.
சார்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். விட்டுங்க தம்பி, சேஃபா வாங்க.
சரி. ஆ
நொண்டிச்சாய் மாடு கமிட்டி
அண்ணா மாட்டை மாட்டை கொண்டு வா, மாட்டை கொண்டு வா,
மஞ்சு போட்டு விடுங்க சார்.
மஞ்சு போட்டுருங்க, மஞ்சு போட்டுருங்க. மாடு பாருங்க, மாடு வெட்டானம்னே கொஞ்சம் அவுத்துடா அவுத்துடா இருக்கு.
மாடு
ஒரு மாடு போட்டோம். மாடு வெற்றி பெற்றது. அண்ணே நிப்பாடிக்க நிப்பாடிக்க, அடுத்த மாடு நிப்பாடிக்க, அடுத்த மாடு நிப்பாடிக்க, அடுத்த மாடு. அண்ணே மஞ்சி அள்ளி போட்டு அடுத்த மாடுலாம் நிப்பாட்டுங்கண்ணே. எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். மாட்டுக்காருக்கு பிரைஸ் கொடுத்துருண்ணே. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்கணே. ஏ தம்பி விட்டுரு தம்பி, மாட்டுக்காருக்கு தான் பிரைஸ். அண்ணே மாட்டை நிப்பாட்டிக்கணே.
மாட்டை மாட்டை. இப்ப கேட்டு
வெளியேற்றுங்க. மதுரை மாவட்டம் அனுப்பானடி ஏ ராமர் பாண்டியன் வகையரா அனுப்பானடி பட்டாஸ் பாளையம் பட்டாசாம்பா பட்டாஸ் மாடம்பா.
அடுத்த மாட்டை உள்ள கொண்டு வாங்க.
அடடா சூப்பரா மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு உள்ள கொண்டு வாங்க.
மாட்டுக்காரன் வந்து பிரைஸ் வாங்கிக்க. ஒரு அண்டா.
தம்பி வா, மாட்டை விடுங்க சொல்றேண்ணா. மாடு லேட் ஆயிடுச்சு, எல்லா மாட்டையும் அதனால கொஞ்சம் டக்கு டக்குன்னு
மாடு வெற்றி பெற்றது. கண்ணே மாடுப்பா பிடிச்சு பார். ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. மாட்டுக்காரருக்கு அண்டா போட்டுனே. மாடு எப்படி?
அந்த மாடு
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அந்த 47 பிடிக்க டீச்சர் வாங்கினேன். மாவட்டம் நாகச்சி விவசாயி மகன் மாடுப்பா.
அடுத்து கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, துண்டு வாங்கிக்கிறங்க,
மாடு வெற்றி பெற்றது.
தள்ளி வாங்கப்பா, எல்லை கூட தாண்டி வாங்க.
பிடிச்சு பார். மாடுபிடி மாடு வெற்றி பெற்றது.
கொண்டு வாங்க. அடுத்த மாடு கொண்டு வாங்க, கொண்டு வாப்பா. பேரை ரெடியா பண்ணி வச்சுக்கோங்க
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்காருக்கு கொடுத்துருங்க, பிரைஸ் கொடுத்துருங்க.
தம்பி. இத்தனை பேரோட ஒரு மாட்டுக்கு
மாடு விளையாண்டா சிறப்பு பிரைஸ். மாடு விளையாண்டா எக்ஸ்ட்ரா பிரைஸ். சூப்பரா சூப்பரா. அடடா பெருக்குடா பெருக்குடா. மாடு வெற்றி பெற்றது. மாடு பிரைஸ் போட்டுல ஏரியா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. வாங்குறாரு பாப்பா. புடிச்சுக்க. மாட்டை பிடிச்சா 1000.
பிடிச்சா 1000.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரருக்கு மாடுப்பா. டி கே பட்டாஸ்பா. பிடிச்சு பாரு. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்த மாடு ரெடிப்பா.
வாப்பா
அடுத்து ரெடி விடா.
வெளியே போ. ஏ சந்தோஷம் தானே.
அடுத்து கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வாப்பா ராஜா தம்பி, கொண்டு வா. வா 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 வா
எக்ஸ்ட்ரா பிரைஸ் பா. எங்க பாப்பா மாடா மாடுபிடி வீரர் பாப்பா.
தம்பி, அடுத்த மாதிரி கொண்டு வாங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
கொடுத்தாச்சா? கொடுத்தாச்சா? ரைட்டு போங்க.
உப்புளி மாடுப்பா. ஏ அவருக்கு இன்சூரன்ஸ் கூட்டு போங்க தலைவா. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து கொண்டு வா. மாடு என்ன, மாடு என்ன எத்தனை நிற்கிது?
மதுரை மாவட்டம் கரு மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்கோ.
அடுத்து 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 வாங்க, அடுத்து வாங்க, அடுத்து வாங்க, அடுத்து வாங்க,
மாடு பிடிச்சு பார். அருமையான மாடு பிடிச்சு பார்.
அடுத்து கொண்டு கொண்டு வாங்க, அடுத்து கொண்டு வாங்க, அடுத்து கொண்டு வாங்க.
ஒரே ஆள் பிடி தம்பி. சூப்பர் பிடி விட்டுறா தம்பி. எங்க பாப்பா முடிஞ்சா பிடிச்சு பார்.
முன்னாடி கூப்பா, முன்னாடி கூப்பா, முன்னாடி கூப்பு.
மாடு வெற்றி பெற்றது. ஏடா தம்பி டைம்ல அடிக்கிற?
இந்த 35 டீஷர்ட் உள்ள வர்றா.
மாடு வெளியில வந்தா முடியப்பா.
மாடு வெளியே வந்து பிடிங்க தலைவா.
அடுத்த மாடு கொண்டு வா, அடுத்த மாடு கொண்டு வா, அடுத்த மாடு கொண்டு வா.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
வா வா வா, முன்னாடி போப்பா, முன்னாடி போ, முன்னாடி போ, முழுசா முழு.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு வரட்டும், அடுத்த மாடு வரட்டும். சிவகங்கை சீமை திருப்புவனம்புதூர் கேடி கண்ணா நிதிஷ் கருப்பு மாடு.
அடுத்து கொண்டு வா, அடுத்து கொண்டு வா, அடுத்து கொண்டு வா, அடுத்து கொண்டு வாங்க.
மாடு வெற்றி பெற்றது. பூ மார்க்கெட் சுரேஷ் சர்வி மாடுப்பா.
ரைட். அடுத்து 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 கொண்டு வாங்க.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க.
ஆ
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க.
அடுத்து அடுத்து விடுங்க. ஆ
டேய் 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 விடுங்க. பிரைஸ் இல்ல, விட்டுருங்க விட்டுருங்க. அட டேய் விட்டுருங்க விட்டுருங்க.
ஆ
அருமையான பிடி தம்பி.
டிடி டிடி வாங்கினாங்களா?
மாடு வீரர் வெற்றி பெற்றார். வா ராஜேந்திரன் கோனார் மாடு.
ஆ அடுத்த மாட்டை கொண்டு வா, அடுத்த மாட்டை கொண்டு வா, அடுத்த மாட்டை கொண்டு வா.
அருமையான படி விட்டுறாரு தம்பி. மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
அண்ணா அப்படியே முன்னாடி போயிருங்க, கொஞ்சம் முன்னாடி போயிருங்கண்ணா, முன்னாடி போயிருங்க.
ஏய் 48, ஏய் 48,
டேய் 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 எங்க மாடு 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 பரிசு வாங்கிட்டு போங்க, மாட்டுக்கார் பரிசு வாங்கிட்டு போங்க.
டேய் மாட்டுக்காரருக்கு பிரைஸ், மாட்டு பிரைஸ் இல்ல, மாட்டுக்காரருக்கு பிரைஸ், மாட்டுக்காரர் வாங்கிட்டு போ.
அடுத்த மாடு கொண்டு வாடா.
ஏய் 48 யாரியா
மாட்டு
புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து அடுத்து கொண்டு அடுத்து கொண்டு வா, அடுத்து கொண்டு வா.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க.
தம்பி முன்னாடி போய்
பிடிச்சி அவனை பிடிச்சிரு, அவனை பிடி.
அவ்வளவுதான். இப்போ அடுத்த மாடு கொண்டு வா, கொண்டு வா.
மாடு வெற்றி பெற்றது. டேய் தம்பி களத்துல 13 வெட்டி பிடிக்கிறேன்.
மாடு பிடிச்சிருமா?
அண்ணே அவனை பிடி, அவனை பிடினே. பிடிச்சு பாரு, பிடிச்சு பாருப்பா. ஒரு ஆள் பிடி தம்பி, தம்பி ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி.
யாரு?
ஏய் ஒரு ஆள் பிடி,
மாட்டுக்காருக்கு பரிசு, மாட்டுக்காருக்கு பரிசு, மாட்டுக்கார பரிசு வாங்கிட்டு போயிருங்க.
ஒரு ஆள் பிடி.
தம்பி வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, வாங்க.
அண்ணே இந்த பேரை பிடிக்கிறேன்.
கேட்டதோடா.
ஏ 48 பிடிங்க, 48.
ஏய் தம்பி
தம்பி விட்டு தம்பி.
கேட்டதோட கேட்டதோட கேட்டதோட.
இந்த 82 48 82 3 பேரும் வெளியேற்றுங்க.
திருப்புவனம் துபாய் அருள் மாடுப்பா.
அண்ணா
திருப்புவனம் துபாய்,
ஆ
திருப்புவனம் துபாய் அருள் மாடு.
மாடு மாடு கொண்டு வா.
அவனை தூக்கம் தூக்கம், ரெண்டு டீச்சர் போட்டு கேமரா தூக்குங்க. 40 சிவகங்கை சீமை திருப்புவனம் கே.எம். நிகாஸ் முகேஷ் மருதநாயகப்பா. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து கொண்டு வா, அடுத்து கொண்டு வாங்க, அடுத்து கொண்டு வாங்க.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. மதுரை மாவட்டம் கருப்பசாமி கோயில் மாடு.
அடுத்து அடுத்து கொண்டு வா, அடுத்து கொண்டு வா, அடுத்து கொண்டு வா.
மாடு வெற்றி பெற்றது. அடடா சூப்பரா சூப்பர்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டு வா, அடுத்த மாடு கொண்டு வா, அடுத்து கொண்டு வா.
ரெண்டு பேத்துக்கு வாழ்த்துக்கள். அது 82 பிடிக்க. மாடு வெற்றி பெற்றது.
வாங்க.
பாலகிருஷ்ணன் மாடு வீர தமிழ்ச்சி அவள்த மாடுப்பா. நீ விளைவிக்கங்கப்பா.
அவ்வளவுதான்.
மாடு வெற்றி பெற்றது. அது பிரைஸ் வாங்கிக்கோங்க, பிரைஸ் வாங்கிக்கோங்க. பங்கிட்டா பிரைஸ் வாங்கிக்கப்பா.
அடுத்து அடுத்து கொண்டு வா, அடுத்து கொண்டு வா.
இங்கிட்ட வந்து பிரைஸ் வாங்கிக்கப்பா.
மதுரை மாவட்டம் சோழாங்குருணி ஸ்ரீதர் மாடுப்பா. மதுரை மாவட்டம் சோழாங்குருணி ஸ்ரீதர் மாடு. குடிச்சா பாரு, மாட்டை பிடிச்சு பாரு.
அடுத்து அடுத்து
எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். மாட்டுக்கார பிரைஸ் ஆயிட்டு போ. மாட்டுக்கார சூப்பர், அருமையான மாடுப்பா.
கொண்டு வா, அடுத்து தள்ளு, அடுத்து கொண்டு வாங்க தம்பி.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு, அடுத்த மாடு வரட்டும்.
முன்னாடி வச்ச மாதிரி கால் வச்சு மறைச்சுக்க. அவ்வளவுதான்.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க.
அடுத்து கொண்டு வாங்க, அடுத்து கொண்டு வாங்க. உள்ள முன்னாடி பாப்பா, முன்னாடி முன்னாடி பாப்பா.
மாட்டுக்கார பிரைஸ்.
வாங்கப்பா, கவரு முன்னாடி இல்லைங்க. அடுத்த மாடு கொண்டு வா, அடுத்த மாடு கொண்டு வா.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வண்டி மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க.
அடுத்து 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 கொண்டு வா, அடுத்து கொண்டு வா. ஐயா நல்லா ஐயா இப்ப விடுவாதீங்க, இப்ப விடுவாதீங்க ஐயா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு வரிசை மாடு முடிக்கிறது. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
வாங்க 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 வாங்க.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க.
அண்ணா அண்ணா துண்டு வாங்கி கேட்ட சாத்து. கேட்ட கேட்ட சாத்து, கேட்ட சாத்து. ஏய் ஏய்
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க.
சரி, அடுத்து அடுத்து கொண்டு வா, அடுத்து கொண்டு வாப்பா, அடுத்து கொண்டு வா.
மாடு வெற்றி பெற்று வந்துகிட்டு இருக்கேன். பாப்பா எங்க பாப்பா? மாடு வெற்றி பெற்றது.
கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வாப்பா, கொண்டு வாங்க.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. மாடு பிடிச்சு பாரு.
ரைட்டு போங்க போங்க.
அருமையான படி விட்டுறா தம்பி.
அடுத்த
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 78.
போங்க போங்க. அது முன்னாடி போப்பா, முன்னாடி போப்பா, முன்னாடி போப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
துண்டு வாங்கிக்க தம்பி.
மதுரை மாவட்டம் பொதுமக்கள் எஸ் எம் மலர் சேர்வை மாடு.
அப்படி
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
அப்படி என்ன அவசரப்பட்ட.
மதுரை மாவட்டம் பொதும்பு எஸ் எம் மலர் சேர்வை மாடு.
இப்ப இருங்க, இப்ப இருங்க.
பிடிச்சுப்பார். சோமன் கோனார் மாடுப்பா. பிடிச்சு பார். மராமங்கலம் சோமன் கோனார் மாடு. பிடிச்சு பார்.
அடுத்த தம்பி திறந்துடுங்க, திறந்துடுங்க,
மாடு வெற்றி பெற்றது.
வருவீங்க இந்த 35 டி ஷர்ட்.
திறந்து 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 விடு. ஏய் யார் சாத்துறா?
தம்பி தம்பி ரெண்டு பேத்துக்குமே பிரைஸ்ல விட்டுருங்க.
ஏ துண்டு ஏய்.
சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு KR Kalidas அவர்கள் மாடுப்பா.
மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் போஸ் போனா மாடு.
ஆத்தை மாடுப்பா. பிடிச்சு பார்.
அடுத்து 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 வர்ற மாடு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் போஸ் போனா மதுரை மாவட்டம்.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து கொண்டு வா, அடுத்து கொண்டு வாப்பா, அடுத்து கொண்டு வாங்க, அடுத்து கொண்டு வாங்க, அடுத்து கொண்டு வாங்க.
மாடு வெற்றி பெற்றது. ஓடி அப்படியே பிரைஸ் பிரைஸ் கொடுத்துருங்க.
அண்ணா கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. இருங்க, அவசரப்படாதீங்க. இல்ல கவர் விட்டு, கவர் விட்டு போட்டோம். கவர் விட்டு போட்டோம். அடுத்து அடுத்து வாப்பா, அடுத்து வாப்பா, அடுத்து வா தம்பி. கொஞ்சம் வேகமா வாங்க, டைம் முடிய போகுது. ஏய் கேட்ட தாத்து, கேட்ட தாத்து. அடுத்து வாப்பா தம்பி, வாங்க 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 வாங்க.
ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி தம்பி. மாடு படி வீரர் எங்க பாப்பா? மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மதுரை மாவட்டம் சோழாங்குருணி பீர் காலைப்பா. சோச்சு மாசு இல்ல, தயவு செய்து அங்கிட்டு போயிருங்க எல்லாரும். பிரைஸ் கிடையாது.
அருமையான படி தம்பி.
அடுத்து கொண்டு வாங்கப்பா, அடுத்து கொண்டு வாங்க.
ஏய் ஏய், மாடு மாடு பிரைஸ் இல்ல, மாடு பிரைஸ் இல்ல.
கேட்ட சாத்துங்க, கேட்ட சாத்து.
பிரிச்சு விடு, பிரிச்சு விடு எல்லாத்தையும்.
அடுத்து அடுத்து
அடுத்த மாடு, அடுத்த மாடு வெற்றி பெற்று இருப்பான்.
சரி, அவர் கொண்டு வர சொல்லு, கொண்டு வர சொல்லு, கொண்டு வர சொல்லு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, ரெண்டு மாடு தான் Jallikattu முடிஞ்சுச்சு.
போட்டா நல்ல.
ஏப்பா என்னாச்சு?
ரெண்டு மாடு தான். போட்டு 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 விட்டுனே விட்டுனே போட்டு.
ஆ
ஆ இல்லை, ரெண்டு மாடு தான்.
யாருக்கு
வாப்பா வாப்பா, மாடு பிடி வீரர் வெற்றி பெற்றார். 76 வாப்பா.
அந்த மாட்டுக்கு பரிசு இல்ல தம்பி. மாடு, இந்த மாடு பிடிச்சாலும் பரிசு இல்லப்பா. பிடிச்சாலும் மாடு.